வணக்கம், welcome to our channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் ஒரு பெஸ்ட்டான ஒரு ரிசார்ட் வந்து நாங்கள் புக் பண்ணோங்க. அது என்னது பார்த்தீங்கன்னா பிஎஸ் கார்டன்ஸ் தான். இவர் தான் மேனேஜ் பண்ணுறாரு. இவர் பேர் ஃபரூக்கு. இப்போ வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் வந்து Raghava's Rocking Vlogsன்னு இருக்கும், அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். இந்த ரிசார்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்தீங்கன்னா சார் வந்து என்ன சொல்கிறாருன்னா எவ்வளோ சார் இது 10% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவாருன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் பக்காவாக இருக்குது ரூம்ஸ் எல்லாமே. ரூம்ஸ் நாங்கள் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இங்கே வந்து ஏதாச்சும் லொக்கேஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்ததுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர் கேட்டால் கூட சொன்னீங்க, நீங்கள் கேட்டாலும் இவர் கேட்டாலும் சொல்லுவார். அதுக்கேற்ற மாதிரி நல்லாமே ரூம் எல்லாமே ப்ரீமியமாக தான் இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு ஒரு ஒரு ரூமாக பார்க்கலாம். Thank you. வாங்க இப்போ வந்து நம்ம ரூமுக்கு வந்து போவோம். ஆனால் பக்காவாக இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. நாங்கள் வந்து 3 ரூம் புக் பண்ணோம். அதில் ஒரு ரூம் மட்டும் உங்களுக்கு இது பார்க்குறேன். வாங்க உள்ளே பார்த்தீங்கன்னா டோரு, அதுக்கப்புறம் வந்து இதுதான் இருக்கிறது பெரிய ரூம்னு நான் சொல்லுவேன். பெரிய ரூம்ல இதை விட பெரிய ரூம்லாம் இருக்குது கிரவுண்ட் ஃப்ளோரில். இருந்தாலும் நாங்கள் புக் பண்ணதை நம்ம காமிச்சாதான் நல்லா
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இருக்குன்றதுனால யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணதில் பொறுத்த வரைக்கும் டிவி வச்சுருக்காங்க. டிவி ஒர்க் ஆக மாட்டேங்குது. வந்து டிவி இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரூம்லாம் பக்காவாக இருக்குது. பெட்டு வந்து டபுள் பெட்ரூம், அதுக்கப்புறம் வந்து குஷன்ஸு இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இவங்க கூட தான் வந்தேன். ஏன்னா அது யாய் சொல்லுங்க எல்லாரும்
Hi friends, subscribe to Raghava's Rocking Vlogs.
எல்லாரும் பார்த்துங்க தெளிவாக இருக்கடா ப்ரமோஷனுக்கு.
காசு இல்லப்பா, காசு காசு.
ஓகேடா. இப்போ வந்து இந்த கபோர்டு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. கபோர்டில் வந்து ஃபுல்லாக எல்லாமே வைக்கலாம். மோஸ்ட்லி ஆங்கரிங் அந்த டைப்ல தான் இருக்கு எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
ரெஸ்ட் ரூம் வந்து ரெஸ்ட் ரூமும் ஓகே தான், பெருசாக இருக்குது, நல்லாவே இருக்குது. நல்லா ஹைஜீனிக்காக தான் இருக்குது. ஹீட்டரும் ஒர்க் ஆகுது நல்லா. நாங்கள் யூஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ரூமும் சுற்றி பார்த்தாச்சு, நம்ம ரூமும் காமிச்சாச்சு. எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட் தராங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் சொல்லுங்கள் Raghava's Rocking Vlogsன்ட்டு. கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணுறீங்க இன்ஸ்டாகிராம் பேஜில், அதுவும் Raghava's Rocking Vlogs தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, அதையும் போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.